சோர்வா? தலை சுற்றலா? இது தண்ணீர் குறைபாடாக இருக்கலாம். இதோ 5 நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள்.
ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க இந்த பேஜை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து நிறைந்தது. கோடை காலத்தில் உங்கள் உடலில் நீர்ச்சத்து குறையவிடாமல் பார்த்துக் கொள்வதோடு உடலில் உள்ள நச்சுகளையும் வெளியேற்றும். அற்புதம் நிறைந்த இந்த வெள்ளரிக்காயை சாலடாகவோ சாண்ட்விஷில் சேர்த்தோ அல்லது சூப்பாகவோ வறுத்தோ சாப்பிடலாம். தர்பூசணி. நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணி பழத்தில் அதிகமான ஊட்டச்சத்துகள் உள்ளது. இந்த பழத்தில் அதிகமான நீர் இருப்பதால் குறைவான கலோரிகளே இதில் இருக்கின்றன. அப்படியென்றால் தர்பூசணி பழத்தை நிறைய சாப்பிட்டாலும் குறைவான கலோரிகளே உங்கள் உடலில் சேரும். அதே சமயத்தில் உங்கள் உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்கும். தக்காளி. நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் தக்காளியில் பல ஊட்டச்சத்துகளும் வைட்டமின் மற்றும் தாதுக்களும் அடங்கியுள்ளது. இதை அப்படியே பச்சையாக கடித்து சாப்பிடலாம் அல்லது ஜூஸாகவோ கொஞ்சம் மிளகுத்தூள் உப்பு சேர்த்து சாலடாகவோ சாப்பிடலாம். முலாம்பழம் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தது. மேலும் அதிக அளவு நீர்ச்சத்து கொண்டுள்ளது. இது சிறுநீரகங்களுக்கு இயற்கையான நச்சு நீக்கியாக அமைகிறது. அவை பல்வேறு இதய நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்க உதவுகின்றன. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. வெப்பம் காரணமாக உடலை குளிர்விக்கவும் அத்தியாவசிய கூறுகள் நிறைந்ததாகவும் இருக்கின்றன. யோகர்ட். யோகர்டில் அதிகளவு நீர்ச்சத்தும் நம் உடலுக்கு தேவையான சத்துகளும் உள்ளது. இது பல வழிகளில் நம் ஆரோக்கியத்தை பலப்படுத்துகிறது. சுவை நிரம்பிய யோகர்டிற்கு பதிலாக எதுவும் சேர்க்காத பிளெயின் யோகர்டை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் சுவை மிகுந்த யோகர்டில் சர்க்கரை சேர்க்கப்பட்டிருக்கும். இவை நம் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். காலை அல்லது மதிய உணவிற்கு பின் ஒரு கப் யோகர்ட் சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும்.